சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக மிக முக்கியமான செய்தி இது. காவலர் தேர்விற்கு விண்ணப்பித்துள்ள நண்பர்கள் அனைவருக்கும் முக்கியமான செய்தி. காவலர் தேர்வு முறையில் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு விரிவாக பார்க்குறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வரணும்னா நோட்டிஃபிகேஷன் பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்க. சரிங்களா? காவலர் தேர்வு முறையில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக முக்கியமாக சொல்லப்போனால் நேர்முக தேர்வு இருக்குது அப்படிங்கிற செய்தியை தான் இன்றைக்கு பத்திரிகையில் நம்ம வந்து போட்டிருக்காங்க. அதை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது உடல் திறன் தேர்வு மூன்றுலேயும் தேர்ச்சி பெற்றால் தான், அதாவது அது உடல் திறன் தேர்வில் கயிறு ஏறுதலில் தேர்ச்சி பெற்றால் தான் அடுத்த நிலைக்கும், இப்படி ஒவ்வொரு நிலைக்கும் அடுத்த நிலைக்கு போக முடியுதாக இருக்கும். ஆனால் இதில் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது உடல் திறன் தேர்வில் மூன்றுலேயும் எடுக்கக்கூடிய மதிப்பெண் ப்ளஸ்ஸு தேர்வுகளில் எடுக்கக்கூடிய மதிப்பெண் இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி நேர்முக தேர்வு நடைபெறும். நேர்முக தேர்வில் 1:2 அப்படிங்கிற விகிதத்தில் தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கண்டிப்பாக நேர்முக தேர்வு இருக்குது. அதாவது உடல் திறன் தேர்வில் எடுக்கக்கூடிய மதிப்பெண் ப்ளஸ்ஸு எழுத்து தேர்வில் எடுக்கக்கூடிய மதிப்பெண் இதையெல்லாம் கால்குலேஷன் பண்ணி நேர்முக தேர்வு நடைபெறும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிற மாதிரி இதுதான் பத்திரிகையில் இருக்கக்கூடிய செய்தி. சரிங்களா? அதாவது பழைய முறையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2 மதிப்பெண்களுக்கு 2 நட்சத்திரம் வந்து கொடுக்கப்பட்டது. அதாவது ஒரு பழைய விதிமுறைகளின்படி ஒரு நட்சத்திரத்துக்கு 2 மதிப்பெண்களும் 2 நட்சத்திரத்துக்கு 5 மதிப்பெண்களும் பழைய நடைமுறையில் இருந்திருக்கு. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு 4 மதிப்பெண்களும் 2 நட்சத்திரங்களுக்கு 8 மதிப்பெண்களும் வழங்கப்படும். ஒரு நட்சத்திரத்துக்கு 4, 2 நட்சத்திரத்திற்கு 8 மதிப்பெண்களும் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? முக்கியமான செய்தி. கயிறு ஏறுதலில் தேர்ச்சி பெற்றால்தான் பழைய நடைமுறைப்படி அடுத்த நிலைக்கு போக முடியும். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. தேர்ச்சி பெறலனாலும் அனுமதிக்கப்படுவார். மூன்றுலேயும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டத்துலேயும் கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் இது எல்லாம் சேர்த்து எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை கால்குலேஷன் பண்ணி எழுத்து தேர்வில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களையும் கால்குலேஷன் பண்ணி நேர்முக தேர்வு 1:2ன்ற அடிப்படையில் தேர்வு செய்ய போகிறாங்க அப்படிங்கிற தகவல் தான். சரிங்களா? 3500 552 பணியிடங்கள். சரிங்களா? இந்த பணியிடங்களுக்கான முறை இப்படி தான். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு இல்லைங்களா, அவங்களுக்கு இது பொருந்தும். அதே போல் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு எஸ்ஐ தேர்வு எழுதுனாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து பொருந்தாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் தெரியட்டும், உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி நண்பர்களே.